தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அரச்சலூரில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற மொடக்குறிச்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அரச்சலூர் பேரூராட்சி தலைவர் விஜயகுமார் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் நிர்வாகிகளே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகள், புதிய திராவிடர் கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் என்ற சங் பரிவார் கும்பல் மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது தந்தை பெரியாருடைய கொள்கையிலும் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையிலும் திராவிட சித்தாந்தங்களை உட்டடை உள்ளடக்கி நடைபெற்ற இந்த ஆட்சியை அவர்கள் இந்த மக்களிலிருந்து விரட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் மத்திய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இன்றைக்கு தமிழகத்திலேதான் ஜிஎஸ்டி வரி அதிக, இந்தியா முழுவதும் கணக்கெடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலிருந்து தான் ஜிஎஸ்டி வரி அதிக அளவு, அதாவது குறைந்தபட்சம் இருபது சதவீதத்துக்கு மேலாக செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நிதியை திரும்ப பெற்றுக்கொண்டு திரும்ப வழங்கும் பொழுது தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள், வஞ்சிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு இந்த நிதியை அதிக அளவிலே பன்னெண்டாயிரம் கோடி வழங்குகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஐநூறு கோடியோட தர மறுக்கிறார்கள். ஏன் கல்வியிலே வழங்கப்பட்ட அந்த தொகை என்பது அதாவது மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி நிதியை மத்திய அரசு தர மறுக்கிறது. ஆகவே இன்றைக்கு இது போன்ற இந்த வஞ்சிக்கின்ற பாஜக அரசை, இந்த சங் பரிவார் கும்பலை நாம் இந்த இந்திய நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்பது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவை ஆட்சி செய்ய வேண்டும், அது மதவாத நாடாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் கொள்கை சித்தாந்தத்தை உருவாக்கி அவர்கள் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நூறு ஆண்டுகளை கடந்து விட்டார்கள். ஆனால் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக அரசு, ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலுடைய அரசு இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உத்தரப்பிரதேசத்திலே ராமருக்கு அயோத்தியிலே அங்கே மிக கோயிலை ஒரு கட்டி உருவாக்கி இன்றைக்கு மதவாத சக்திகளோடு இணைந்து தமிழ்நாட்டை கூறுவோட சிரிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி இருக்கும் வரை இந்த திட்டத்துக்கு யாரும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே இங்கே வரக்கூடிய தேர்தல், இந்த ஆர்ப்பாட்டம் கூட அனைத்து கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுதான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நல்லாட்சி அமைவதற்கு இது ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் அரியணை ஏறுவது உறுதி உறுதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.